வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. குரோம்பேட்டை குமரன் குன்றம் அருகே மூத்த குடிமக்கள் நலச்சங்கம் சார்பில் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம். சென்னை அடுத்த குரோம்பேட்டை குமரன் குன்றம் பெரியார் சாலை அருகே மூத்த குடிமக்கள் நலச்சங்கம் சார்பில் விழிப்புணர்வு தெருமுனை கூட்டம் மூத்த குடிமக்கள் நலச்சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் பொருளாளர் கண்ணன், பழனி, செல்வகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், சமூக ஆர்வலர் கோவிந்தராஜன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சண்முகம், ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி கிருஷ்ணமூர்த்தி, நலச்சங்க நிர்வாகி கட்டிடக்கலை நிபுணர் ராதாகிருஷ்ணன் உட்பட மூத்த நலச்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து தாம்பரம் மாநகராட்சி அனைத்து பகுதிகளிலும் பணிகள் சரிவர முடியாததை கண்டித்து சிறப்புரையாற்றினர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் பேசுகையில், ஆட்சி நடத்துபவர்கள் சரியாக இருந்தால்தான் உள்ளாட்சி நடத்துபவர்கள் சரியாக இருப்பார்கள் எனவும், தமிழகத்தில் நல்லாட்சி நடைபெற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அந்த நாம்ஸ் படி. ஆனா இப்போ வரைக்கும் அவங்க
நம்முடைய கழிவு நீர் குடிக்கிற நீர் கூட போகுது. இதனால்தான் பேதி ஆகுது, அட்மிட் ஆகுறோம். 3 பேர் செத்து கூட இருக்காங்க. கேட்டா இந்த தண்ணிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றாங்க. டெஸ்டுக்கு போய் டெஸ்ட்லயே சொல்லிட்டாங்க அந்த தண்ணி தான் காரணம்னு. இந்த ஆட்சியை நடத்தவர் சரியானவரா இருந்தாதான் இங்க உள்ளாட்சியில நடத்துறவங்களும் சரியா இருப்பாங்க. நடத்துறவங்களுக்கும் ஒண்ணும் தெரியாது. இந்த தொகுதியுடைய
இங்க முதல்வர் என்ன சொல்றாரு? மாநிலத்தின் சுயாட்சி சுயாட்சி. முதல்ல உள்ளாட்சியில சுயாட்சி ஒண்ணு, எல்லாரையும் சுயாட்சி அவங்க இண்டிபெண்டா செயல்பட வச்சிருக்கிறாங்க. முதல்வர் உள்ளாட்சியிலே எல்லாரும் கை கட்டின்னு இருக்கிறாங்க. யாருக்கு கை கட்டின்னு இருக்கிறாங்க? அவங்களுடைய எஜமானர்களுக்கு கை.
அவருடைய நிலையை பார்க்க வேண்டாமா? இதெல்லாம் நம்ம கண்டிக்கிறோம். நமக்கும் தரிசனனுக்கு எந்த ஆட்சி வந்தாலும் நமக்கு கவலை இல்லை.